இதுவரை கண்டுபிடிக்கப்பட்டவற்றிலேயே ஆகப்பழைய quran பிரதி ஒன்றின் சில பக்கங்களை நீங்கள் பார்க்கிறீர்கள். குர்ஆனின் வாசகங்கள் அடங்கிய இந்த எழுத்து பிரதி செம்மறியாடு அல்லது வெள்ளாட்டின் தோலிலிருந்து செய்யப்பட்ட தாளில் எழுதப்பட்டிருக்கிறது. இது ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னர் எழுதப்பட்டதென்று நிபுணர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள்.
الذين يدعون ربهم بالغداة والعشي.
இங்கே பர்மிங்ஹாம் பல்கலைக்கழகத்தின் நூலகத்தில் இந்த ஆவணம் பல ஆண்டுகளாக இருந்து வந்தது. ஒரு ஆய்வாளர் கார்பன் டேட்டிங் செய்யாதவரை இத்தனை பழமையான ஆவணம் இது என்று யாருக்குமே தெரியாது. கார்பன் டேட்டிங் செய்யப்பட்ட போது இந்த ஆவணம் கிபி அறுநூற்று நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு வாக்கில் எழுதப்பட்ட ஒன்று என்று முடிவு வந்தது.
Finding out that we had one of the oldest fragments of the Quran in the in the hall was fantastically exciting individually and, and for the university as well as well.
உலகத்தில் உள்ள குரானின் பிரதிகள் அனைத்திலுமே ஆகப்பழைய பிரதி ஒன்றின் சில பக்கங்கள் எங்களிடம் இருக்கிறது என்பது பல்கலைக்கழகத்துக்கும் சரி, தனிப்பட்ட முறையிலும் சரி ஒரு அட்டகாசமான செய்திதான்.
I mean, we were expecting it to be early, but we, we did not, I think, in our wildest dreams, expect that it would roughly correlate to the lifespan of the Prophet Muhammad.
இது இத்தனை பழையானது என்று யாரும் கற்பனை கூட செய்யவில்லை.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுகளில் பர்மிங்ஹாமுக்கு எடுத்து வரப்பட்ட மத்திய கிழக்கு ஆவணத் தொகுதியில் கையால் எழுதப்பட்ட இந்த பிரதியும் இருந்தது. இஸ்லாத்தின் துவக்கத்துக்கே இந்த பிரதி நம்மை எடுத்து செல்வதாக கல்வியாளர்கள் கூறுகின்றனர்.
The person who actually wrote it may well have known the Prophet Muhammad.
இதை எழுதியவருக்கு இறை தூதர் முகமதுவை தெரிந்திருக்கலாம்.
He would have seen him probably.
முகமதுவை பார்த்தும் அவரது பிரசங்கங்களை இவர் கேட்டும் இருந்திருக்கலாம்.
He would maybe have heard him preach.
முகமதுவுடன் பழகிய ஒருவராகவும் இவர் இருந்திருக்கலாம் என்பதை நினைக்கவே பிரமிப்பாக இருக்கிறது.
Um, he may have known him personally.
பிரிட்டனில் அதிக முஸ்லிம்கள் வாழக்கூடிய ஒரு இடம் பர்மிங்ஹாம். இந்த ஊரில் இப்படி ஒரு பொக்கிஷம் இருப்பதை அந்த சமூகத்தினர் வரவேற்கின்றனர்.
الرحيم إليك من الكتاب وآكم إليك من الكتاب وآقم الصلاة إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر ولا ذكر الله.
இந்த கையெழுத்து பிரதியை மக்களின் பார்வைக்கு வைக்கப் போவதாக பல்கலைக்கழகத்தினர் கூறுகின்றனர். உலக சரித்திரத்தின் இந்த முக்கிய சுவட்டை பர்மிங்ஹாமை விட்டு வெளியில் அனுப்புவதற்கு அவர்களுக்கு எண்ணமில்லை.